ஓம் நமோ நாராயணாய நமக. கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்த கோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டிக் கொள்கிறேன். யாருக்காக? நாம் கிருஷ்ணன் குட்டியினுடைய அருளை பெறுவதற்காக. நாம் இன்றைக்கு பார்க்க போகும் மோட்டிவேஷன் பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மோட்டிவேஷன் ப்ளஸ்ஸு நம்ம கருத்துள்ள பதிவுகள். நம்ம வந்து அந்த காலத்தில் எதுவுமே தெரியாமையே நம்ம வந்து அப்படி இப்படி நம்ம செஞ்சுருக்கோம். இப்போ அறிவியல் பூர்வமாக விஞ்ஞான பூர்வமாக நம்ம நிறைய விஷயங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கி பார்க்க போகும் டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கங்கையில் சேரும் பாவங்கள் என்ன ஆகின்றது? யோசிச்சு பாருங்கள். நம்ம மூட்டை மூட்டையாக பாவம் செய்வோம். ஆனால் நம்ம கங்கையில் போய் குளித்தா கரைஞ்சிரும்வாங்க. அது எப்படி? நம்ம வந்து எதையுமே கெட்டது நிறையா செஞ்சால் அதை எதையுமே அனுபவிக்காமையே நம்ம ஈஸியாக போய் ஒரு லட்சத்துக்கு செலவு பண்ணிட்டு போய் ஈஸியாக நம்ம குளிச்சிட்டோம்னா சரியாக போயிடுமா, சரியாக போகாதா அப்படின்றத பற்றி நாம் பார்ப்போம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சமயம் கங்கையில் வந்து நீராடுறதுக்கு ஒரு பெரிய மகான் ஒருத்தர் வந்திருக்கிறார். அங்கே பார்த்தோன்னா அங்கே வந்து சாக்கடை நீர் கங்கையில் கலப்பதை அவர் கண்டார். அப்போ கண்டோன்னே அது அவருக்கு அருவருப்பை தந்தது. கங்கையில் நீராடாமலேயே அவர் போக ஆரம்பித்தார். அவர் கங்கையில் வந்து குளிக்கலான்னு வந்தோன்னே ஒரு சைடில் ஒரு சாக்கடை நீரும் கலக்குது. அதை பார்த்துட்டு அவர் வந்து இதை கண்டோன்னே கங்கைக்கு வருத்தம் ஏற்பட அவர் நீராடாமல் செல்லும் காரணத்தை கேட்டார். இதை வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து குளிக்காமல் போயிட்டார். அதனால கங்காமாவுக்கு வந்து வருத்தமாக, அது கங்கை தாய்க்கு அவர் நீராடாமல் செல்லும் காரணத்தை கேட்டார். அதற்கு அவர் கழிவு நீர் கலந்து பாவங்களை சுமக்கும் கங்கையில் நான் நீராட விரும்பலை அப்படின்னு அவர் சொன்னாராம். அதற்கு கங்கை குளிப்பவர்களின் பாவங்களும் சாக்கடை நீர் பாவங்களும் கங்கையில் நீராட வருபவர்களை அணுகாது. அதாவது என்னென்னா, சாக்கடை நீர் இப்போ நிறைய பாவத்தெல்லாம் கலந்து இந்த கங்கையில் நீராடுறதுனால அது ஒன்றும் கெட்டதாயிடாது. ஆகவே நீங்கள் செய்வது சரியல்ல என்று சொன்னதாம் கங்கா அம்மா. கங்கை கூறியதை சோதிக்க விரும்பினார். யார்? அந்த பெரு முனிவர், அந்த மகான் வந்து கங்கையில் வந்து கலக்கும் இடமாகிய சமுத்திரத்தினிடம் கங்கை சுமக்கும் பாவங்கள் எல்லாம் உன்னிடம்தான் குவிக்கப்படுகிறது. இப்படி உன்னிடம் நீராடினால் அவர்களுக்கு அந்த பாவங்கள் வந்து சேராதா என்றாராம். அதாவது இன்னும் இப்போ நான் போய் ஒரு பாவத்தை கரைக்கிறதுக்கு போகிறேன். அந்த பாவத்தில் பார்த்தாங்கன்னா இன்னொருத்தவங்க குளிக்கும்போது என்னோடய பாவம் அவங்களுக்கு போகாதா அப்படின்றது கேட்குறாராம். கேட்டோன்னே அதற்கு என்ன சொல்கிறாராம், அதற்கு என்ன சொல்கிறார், பாவங்கள் என்னிடம் தங்குவதில்லை, அதை சூரிய பகவான் வந்து ஆவியாக்கி கொண்டு செல்கிறார். பாவம் நீர்ன்றது தெரியும் நமக்கே, ஆவியாய் நீர் பஞ்சபூத சக்திகளுக்கு வந்து எந்தவித தோஷமும் கிடையாதுன்னு நமக்கு தெரியும். அப்போ வந்து அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, எந்த பாவங்கள் சேராது, தங்கிறதில்ல, சூரிய பகவான் தான் அதை ஆவியாக்கி கொண்டு மேலே எடுத்துக்கிறாரு அப்படின்றாரு. உடனேயே என்னிடம் நீராடுவதற்கு பாவங்கள் எதுவுமே சேராது அப்படின்னு சொல்கிறாங்களாம் கங்கம்மா. பிறகு அந்த மகான் காயத்ரி மந்திரத்தை ஜெபித்து சூரியனை வரவழைத்து கடல் நீரை ஆவியாக்குகிறீர்களே, அப்படியானால் நீங்களும் பாவங்களுக்கும் உடந்தைதான் என கேட்டாராம். அதற்கு சூரிய பகவான், அந்த பாவங்களுக்கு எனக்கும் சம்பந்தமே கிடையாது ஐயா. நான் கொண்டு வருவதை மேகங்கள் ஆர்வத்தோடு உறிஞ்சி குடிக்கின்றன. பிறகு இமயமலையில் அவை தங்குகின்றன. ஆகவே பாவங்கள் அந்த மேகத்தில் சேரும் என்றதாம். உடனே இப்படியே சொல்லிக்கிட்டே இருக்கும்போது இவருக்கு வந்து என்னடா இப்படியே வரிசையாக சொல்லிகிட்டு இருந்தா. பிறகு அவர் மேகங்களை எல்லாம் அழைத்து அவர் ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஜபம் வச்சிருக்கிறார். என்ன ஜபம்? நம்ம காயத்ரி மந்திரன்றது நமக்கு சூரிய பகவானுக்கு. இப்படியே பாவங்களை சுமந்து திரிய உங்களுக்கு வெட்கமாக இல்லையா அப்படின்ட்டு மலை மேகங்கள்கிட்ட கேட்டாராம். அதற்கு இல்லையா என கேட்க, அவை நாங்கள் மக்களுக்கு தொண்டு செய்வதற்காகவே நியமிக்கப்பட்டவர்கள். எஜமானன் நல்லதோ கெட்டதோ எதை போட்டாலும் சுமந்து செல்லும் வாகனம் போல் நாங்கள் இருக்கின்றோம். யார்? மேகங்கள் சொல்லுது. மக்கள் கொடுத்ததை மழையாக நாங்கள் பெய்ய வைக்கிறோம். அதை பூமி தேவி தான் ஏற்கிறார். ஆகையால் பாவங்கள் அவரையே வந்து சேரும். எப்படி நமக்கு இதான கனெக்டிவிட்டி, அதாவது நம்ம நீர் வந்து ஆவியாகி சூரியனுக்கு போகுது, சூரியன் மழையாகுது, மழை வந்து மேகமாகுது, மேகம் வந்து திருப்பி பூமிக்கு வருது. அதே சேர்ந்தோம் பகிரப்படும் பகிரப்படும், அதாவது இப்படியே சேர்ந்தோம்னா பாவங்கள் அதை தான் போய் சேரும். அது பூமாதேவியை தான். அதாவது பகிரப்படும் பகிர்வுகள், இந்த எல்லாத்தையும் பகிர்றோம்ல, அந்த பதிவுகள் எல்லாமே பிறர் அறிந்து கொள்வதற்காகவே தவிர பிறர் பிரதி உரிமையை மீறும் எண்ணம் இல்லை. அதாவது என்னென்னா, மழை பெய்வதால் பயிர்கள் வளர்ந்திருக்கின்றன. அதாவது பயிர்களெல்லாம் வளர்ந்துருக்குது. மகான் பூமி தேவியிடம் கேட்கிறார், தாயே, இந்த பயிர்கள் புண்ணியத்தின் பலனா அல்லது பாவத்தின் பலனா? யோசிச்சுக்கோங்க. இப்படியே திரும்பி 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 கடைசியில் பூமிக்கு வந்து அந்த பூமியில் வந்து வளர்கிற சாப்பாடை தான் நம்ம சாப்பிட்றோம். பாவத்தின் பலனா? பாவத்தின் பலன் என்றால் நீ உன்னிடம் வைத்திருப்பது பாவங்களா என கேட்க, அதற்கு பூமாதேவி, இது பாவமா புண்ணியமா என்று எனக்கு தெரியாது. இந்த பயிர்களை கர்மவினைக்கேற்ப மக்கள் அனுபவிக்கின்றன. என்ன ஓகேவா? பிறகு அவற்றை கழிவுப் பொருள்களாக என் மீது போட்டு விடுகிறார்கள். நான் அவற்றை கங்காதேவியிடம் கொண்டு சேர்த்து விடும் தர்மத்தை செய்கிறேன் என்றாளாம். யார்? பூமாதேவி. என்ன சொல்கிறா? நான் பூமாதேவி அங்கேருந்து மழையாக இத்தனை பாவங்களும் போய் சேர்ந்து திருப்பி பூமிக்கு வந்து பூமியிலேருந்து பயிர் வருது. அந்த பயிர்களை வந்து கர்ம வினைக்கேற்ப மக்கள் அனுபவிக்கின்றன.
அதனால் அந்த கழிவுப் பொருள்கள் என் மீது போட்டு விடுகிறார்கள். நான் அவற்றை கங்காதேவியிடம் திருப்பி கொண்டு போய் ஒப்படைச்சிடுறேன். இப்படியே தான் இது சுற்றுது சுழல். அந்த மகானுக்கு ஒன்றுமே புரியவில்லையாம். திரும்பவும் கங்கை கரைக்கே வந்தாராம். அப்போது அவர் கங்காதேவியிடம், மகளே, நீ சொன்னதும் ஒன்று, ஆனால் நடப்பதோ வேறு. பாவங்கள் என்னத்தான் ஆகின்றது என்று சமுத்திரம் முதல் பூமாதேவி வரை விசாரித்து பார்த்தேன். கங்கையில் குவிக்கப்படும் பாவங்கள் சக்கரம் போல் சுழன்று உன்னையவே திரும்பி வந்து அடைகின்றன. எனக்கு ஒன்றும் விளங்கவில்லை தாயே என்றாராம். உடனே கங்காதேவி, ஐயா, மக்கள் செய்யும் பாவங்கள் எல்லாம் சக்கரம் போல் சுழன்று பூமியையும் என்னையுமே வந்து அடைகின்றன. எங்களது இந்த துன்பத்திற்கு விமோசனம் தரக்கூடியவர்களாக இருப்பது தங்களை போன்ற உண்மையான ஆத்மாக்களே ஆவார். ஒரு உண்மையான மகான் என்னிடம் நீராடும்போது என்னிடம் சேர்க்கப்படும் பாவங்கள் வெகுவாக குறைகின்றன. தங்களை போன்ற உண்மையான ஆத்மாக்கள் நடப்பது, பேசுவது, சிந்திப்பது, உண்பது, உறங்குவது என்று எந்த செயலை செய்தாலும் அவர்களிடையே திகழும் தெய்வீக காரணமாக பூமாதேவி மற்றும் எனது பாவங்கள் குறைகின்றன. ஆகவே உங்களை மாதிரி மகான்களுக்கான தொடர்பு கிடைக்க நானும் பூமாதேவியும் ஏங்குகிறோம். உண்மையான மகான்கள் எங்கும் எங்கள் இருவருக்கும் உத்தம தெய்வங்களாக திகழ்கின்றன. அதாவது என்ன என்று கூற முனிவரின் குழப்பம் நீங்கியது. மகானும் மகிழ்ச்சியுடன் கங்கையில் நீராடி, இதனால் கங்கை, அதாவது என்னென்னா பார்த்தீங்கன்னா, கங்கையில் வந்து நல்லவங்களும் குளிக்கிறாங்க, கெட்டவங்களும் குளிக்கிறாங்க. முனிவர்கள், ரிஷிகள், மகான்கள் எவ்வளவோ பேர் அந்த காலத்துலேருந்து குளிச்சிருக்கிறாங்க. 10 பேரில் ஒருத்தவங்க நல்லவங்க குளிக்கும்போது அதான் சொல்கிறாங்க, இப்படியே அவங்க பாவத்தை நீங்கள் குளிக்கும்போது அந்த பாவங்கள் புண்ணியமாக மாறிடுது. இப்படியே எங்களுடைய தண்ணியே இப்படி மாறுது. அதனால் உங்களை போல் நல்ல மகான்கள் குளிக்கும்போது எங்களுக்கு அது புண்ணியமாக சேருது. அந்த புண்ணியத்துலேருந்து நாங்கள் பாவத்தை கரைச்சிட்றோம் இப்படின்னு அழகாக வந்து நம் பூமாதேவி நம் கங்கை மாதாவும் நமக்கு சொல்கிறாங்க. அதனால தான் சொல்கிறது, நம்ம கங்கையில் போய் குளிச்சுட்டா நம்ம பாவம் வந்து கரைஞ்சி புண்ணியம் ஆகாது. நாம் அதற்கு உண்டான விளைவுகளை அனுபவித்துத்தான் நாம் இறப்போம். என்ன ஒவ்வொரு பர்சன்ட் அதில் மூழ்கிறதுனால நம்மளுடைய கெட்ட வினைகளெல்லாம் தொலையும். நமக்கு மகரிஷி சொல்லியிருக்கிறார்ல, அருகுண சீரமைப்பு தொலையும். இதுதான் நம்ம என்ன சொல்கிறோம், கங்கைக்கு போயிட்டு வந்தால் அதை விடணும், இதை விடணும், இந்த ஒரு காய் விடணும், ஒரு பழம் விடணும்லாம் கிடையாது. நமக்குள்ள 6 குணத்துலேருந்து இனிமேட்டு சத்தியமாக நான் யார்கிட்டையும் கோவப்பட மாட்டேன், யாரை பற்றியும் புறஞ்சொல்ல மாட்டேன், நான் யாருக்கும் தீமை விளைக்க மாட்டேன். டெய்லி ஒரு 5 ரூபாவாவது நான் தானம் செய்வேன், நான் எல்லாத்துட்டையும் கனிவாக பேசுவேன். இப்படி தான் கங்கை மாதாவிட்ட வேண்டிக்கிட்டு நம்மக்கிட்ட உள்ள தீய குணங்களை விட்டு விட்டு வர வேண்டும். அதான் இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுனால இந்த டாப்பிக்கை நான் சொல்கிறேம்மா. பிடித்திருந்தால் நீங்களும் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும். ஒவ்வொரு பதிவையும் நீங்களும் புரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இதை செய்கிறேன். ஓகேம்மா, ஹரே கிருஷ்ணா.